Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு thai amavasai. இந்த தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் வைக்கிறது, எந்த நேரம், இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் பார்ப்போம். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைகளிலே தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசைகள் ஒன்றாக கருதப்படுவதா thai amavasai. முன்னோர்களின் சாபங்கள், தோஷங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும், நம்மளுடைய தலைமுறை வந்து துன்பம் இல்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும், முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுவது தான் இந்த thai amavasai. முன்னோர்களுடைய சாபம் எப்படி நம்மளுக்கு விடுவாங்க? இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு சாபம் விட்டுட்டு போவோமா? அது எப்படி வந்து சாபமாகும் அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து நம்மளுக்குள்ளே வரும். அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு கோபதாபத்தில் நம்ம வந்து இப்போ வந்து சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பேசாமலே ஒரு கோபதாபத்திலே அப்படியே வந்து இறந்து போயிடுவாங்க இல்லையா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா அவங்க யதார்த்தமாக ஒரு சாபம் விட்டு பேசியிருப்பாங்க, அது உனக்கு நடக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சாபங்கிறது. யாருமே நம்மளுடைய சந்ததி நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. தன்னை அறியாமலே விடக்கூடிய அந்த பேச்சுக்கள்லேருந்து வரக்கூடிய அந்த ஒரு சில மனசை கஷ்டப்படுத்த கடு படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் வார்த்தைகள் தான் சாபங்கிறது. அது வந்து அவங்க இறந்த பின்பும் நம்ம சில பேர் பார்த்தோம் அப்படின்னா பேசாமலே இறந்து போயிடுவாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணுறதான் இந்த முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிறது. அவங்களுடைய சாபத்திலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதான் அந்த பூஜையை சொல்லுவாங்க. அதனால தான் வந்து அந்த thai amavasai நாள் எந்த அமாவாசையாக இருந்தாலும் முன்னோர்களுக்கு வந்து அந்த படையல் போட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறது. thai amavasai என்று பார்த்தீங்க அப்படின்னா பு புனித நதிகளில் வந்து நீராடுவதும், தானங்கள் அளிப்பதும், வழிபாடுகள் செய்வதும் மிக சிறந்த பலன்களை வந்து தரும். பாவங்களிலிருந்து விடுப விடுபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த thai amavasai நாளை வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மாதங்களிலுமே வந்து வரும் அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாட்கள் என்றாலுமே தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுறது. இவற்றில் மற்ற இரண்டு அமாவாசைகளை விட thai amavasai வந்து கூடுதல் சிறப்புடையதாக அமையும். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களை வழிபடுவதும் தானங்கள் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்றாகும். இதனால் பல தலைமுறை பாவங்களிலிருந்து விடுபட முடியும். இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசிகளை பெற இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. அதனால் கண்டிப்பாக நாளைக்கு எல்லாருமே வந்து நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய மாமியார் மாமனார் இல்லாத கா இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய அப்பா அம்மா யாராவது தவறி இருந்தாலும் சரி, நாம் வந்து இந்த மாதிரி தர்ப்பணங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப எளிமையாக நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறதை பற்றியும் இந்த பதிவில் சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போ மார்கழி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தேவர்களின் விடியற்காலை பொழுதாக வந்து சொல்லப்படுகிறது. அதாவது பிரம்ம முகூர்த்த காலமாகும். அதே போல் தை மாதம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடியும் துவங்கும் மாதமாகும். இதை உத்தராயண காலத்தின் சு துவக்கம் என் என்றும் அதை வந்து சொல்லுவாங்க. காலத்தின் துவக்கம், அதாவது உத்தராயண காலத்தின் துவக்கம்னு அதை வந்து சொல்லுவாங்க. சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் என்பதால் amavasai அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சூரிய பகவானை சாட்சியாக வைத்து கொடுக்க வேண்டும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலைகளில் வந்து அப்படியே சூ சூரியனை பார்த்து அப்படியே கையில் வந்து அந்த தண்ணியை அள்ளி அப்படியே ஏந்தி அப்படியே அந்த சூரியனை பார்த்து அப்படியே கீழே ஊற்றி வந்து சாமி கும்பிடுவாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லுவதற்காக அவரை வந்து சாட்சியாக வச்சு நான் வந்து இப்படி என் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவரை சாட்சியாக வச்சு செய்வாங்க. அதனால தான் தேவர்களுக்கு சூரிய உதய காலமாக இருக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரும் amavasai என்பதாலும், உத்தராயண காலத்தில் வரும் முதல் amavasai என்பதாலும் thai amavasai வந்து சிறப்புக்குரிய நாளாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு thai amavasai சனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி புதன்கிழமை வருது. நாளைக்கு சனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தொன்று வரை amavasai திதி வந்து இருக்குது. அதே போல் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று காலை ஒம்பது இருபத்தி ஓரு மணிக்கு துவங்கி ஜனவரி முப்பதாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி ஒம்பது மணி வரை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் உள்ளது. முன்னோர்களுக்கு முக்தி கிடைப்பதற்காக திதி கொடுக்க ஏற்ற இடங்களாக சொல்லப்படுவது வந்து காசியும் கயாவும் தான். காசியில் சிவபெருமானை சாட்சியாக வைத்தும் கயாவில் பெருமாளை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்ய வேண்டும். பிண்டம் அப்படின்னா ஒரு சாப்பாடை வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு அதை வந்து பிடியாக உருட்டுவாங்க. உருட்டிட்டு அது வந்து இந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வச்சுட்டு அதை கொண்டு போய் அப்படியே வந்து தர்ப்பணம் செய்வாங்க. அது அப்படியே என்னென்னா நம்ம வந்து அப்படி செய்யலைனாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம என்ன காய்கறிகள் போட்டு சமைக்கிறோமோ இதுக்குன்னு ரொம்ப வந்து அது அதாவது செய்ய முடிகிறவங்க செய்யலாம். நிறைய காய்கறி வச்சு சமைச்சு அவங்களுக்கு பிடிச்ச வடை பாயாசம் எல்லாமே செஞ்சு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு நம்ம கொடுக்க முடியவர்களும் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழை இலை போட்டுட்டு மேலே போயிட்டு நம்மளுடைய மொட்டை மாடியில் வச்சு காக்காய்க்கு வந்து கொடுத்துட்டு வரலாம்.
இல்லை அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் எது செய்கிறோமோ எச்சில் படாமல் எடுத்துக்கொண்டே காக்காக்கி வச்சுட்டு அந்த பிண்டம்ங்கிறது அதில் கொஞ்சம் எள்ளு போட்டு அப்படியே வந்து உருட்டி வைப்பாங்க. அதை அப்படியே வந்து ஒவ்வொருத்தருடைய பேரை, நான் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பேரை சொல்லி அப்படியே வீசுவாங்க. கிழக்கு பார்த்து நின்று வீசிட்டு, கிழக்கு பார்த்தோ தெற்கு பார்த்தோ நின்று வீசுவாங்க. வீசிட்டு அப்படியே தண்ணி தெளித்து விட்டுட்டு சாமி கும்பிட்டு ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி வீசுறது தான் வந்து அந்த பிண்டம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா நீர்நிலைகளில் கரைச்சி விடுவாங்க. அதுதான் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது வந்து சூரிய பகவானையும் சாட்சியாக வைத்தே கொடுக்க வேண்டும். அதனால் சூரியன் உதயத்திற்கு பிறகு புனித நீராடி விட்டு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதாவது சூரியன் வந்து எழும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கணும். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு இருபது வரை, காலை ஒன்பது மணி முதல் பதினோரு ஐம்பத்தைந்து மணி வரை தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரங்களாகும். அதாவது ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது வரை, அதுக்கப்புறம் காலையில் ஒம்பது மணியிலிருந்து பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை. திருவோண நட்சத்திரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்கிறவர்கள் ஒம்பது இருபத்தி ஒன்று முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். புதன்கிழமை வேலை நாள் என்பதால் திருவோண நட்சத்திரத்தில் தர்ப்பணம் கொடுக்க முடியாது என்பவர்கள் காலையில் வந்து சொல்லப்பட்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வந்து வீட்டிலேயே முன்னோர்கள் வந்து காசி மற்றும் கயா தலங்கள் ஆகியவற்றை மனதில் நம்ம நினச்சிக்கிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து விட்டு சூரிய பகவானை நாம் வழிபாடு செய்யலாம். இதுதான் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எள்ளும் சாப்பாடும் கலந்து அதில் நம்ம தயிர் ஊற்றி கூட கலந்துக்கலாம். கலந்துட்டு அப்படியே கொண்டு போய் நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி அப்படியே போட்டுட்டு அப்படியே கை கழுவி சாமி கும்பிட்டு அப்படியே சூரிய பகவானையும் நம்ம மேலே பார்த்து நின்று அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அங்கே நீங்கள் கற்பூர ஆரத்தி காட்ட முடிஞ்சுது அப்படின்னா ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு கூட நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி சாமியை கும்பிட்டு வரலாம். ரொம்ப ரிஸ்கெல்லாம் இல்லை, என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். எல்லா அமாவாசைகள்லையும் நம்ம கொடுக்கறது தானே அப்படின்னும் இருந்தாலும் நாளைக்கு வரக்கூடிய amavasai ரொம்ப முக்கியமாக அதிசக்தி வாய்ந்த அந்த அமாவாசையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பணமெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னுமே ரொம்ப எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படின்னா நைட்டு வந்து கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி, ஏன்னா முதல் நாள் வந்து amavasai தொடங்கிடுது இல்லையா, அதே போல் நைட்டுமே அந்த amavasai ஏழு இருபது வரைக்கும் அந்த amavasai திதி இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆறு மணி போல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வெளியில் இல்லை எங்கேயாவது ஒரு ஒரு அஞ்சு இடத்துல ஒரு ஆறு ஏழு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கங்கே போட்டு வச்சுருங்க. அதை வந்து இந்த இரு எறும்புகள்லாம் வந்து சாப்பிட்டு போகும் இல்லையா, அதுவுமே நம்மளுடைய முன்னோர்கள் தான். அதனால் பார்த்தீங்கன்னா அது மாதிரியும் நம்ம செய்யலாம்.
அங்கங்கே எங்கேயாவது நைட்டு ஆறு மணிக்கு மேலே வேலைக்கு போகிற பெண்கள், இப்போ எங்களால் சமைச்சு காலையிலலாம் செய்ய முடியாது, ஆனாலும் எங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க அது மாதிரி செய்யலாம். இனிப்பு நம்ம வந்து வெளியில் அங்கங்கே வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசலுக்கு முன்னாடி எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வங்கள் வந்து நிலைவாச நிலைவாசலுக்கு அடுத்து தானே உள்ளே வருவாங்க. அதே போல் தான் நம்மளுடைய முன்னோர்கள். அதனால அந்த நிலைவாசல்லையே அப்படியே போட்டு வச்சாலும் அவங்க நம்ம வீடு தேடி வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். நம்மளுடைய முன்னோர்கள் வரணும் அப்படின்னா தீபம் ஏற்றி வச்சோம் அப்படின்னா அவங்க அந்த ஒளியில் வந்து அந்த தீபத்தை சுற்றி பார்த்திங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரையை நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த தீபத்து ஒளியிலே வருவாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் நம்ம அது மாதிரி செஞ்சுக்கலாம். வெளியில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சிடலாம். அது பார்த்திங்கன்னா காலையில் கம்மியாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், நான் ஒரு டைம் வச்சு பார்த்தேன். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை இல்லை, நம்மளுக்கு நடக்கிற விஷயங்களை சொல்கிறோம், செஞ்சு பாருங்கள். இல்லை அப்படியே தண்ணி இருந்தாலும் அதை அப்படியே செடிகளுக்கு ஊற்றிடலாம். அந்த தீபம் வந்து எவ்வளோ நேரம் எரியணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இல்லை, அது எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுறலாம். அந்த தீபத்தை மறுநாள் நம்ம அதை எடுத்து கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா செடிகளுக்கு கீழே அந்த விளக்கை போட்டுடலாம். அவ்வளோதான். நாளைக்கு இது மாதிரியே நீங்கள் வந்து கண்டிப்பாக பூஜைகள் செய்யுங்க. நாளைக்கு அமாவாசைனால கோலம் போட மாட்டோம். வாசல் தெளித்து தண்ணி தெளித்து விட்டால் மட்டும் போதும். எப்போதும் போல் குளிச்சுட்டு எல்லா படங்களுக்கும் பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் செஞ்சு வச்சுட்டு இந்த பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு நம்ம அப்படியே போய் சமையல் பண்ணிவிட்டு எச்சிப்படாமல் எடுத்து கொண்டு போய் தர்ப்பணம் நம்ம சூரிய பகவானை பார்த்து, இப்போ நீர்நிலைக்கு போக முடியல அப்படின்னா நம்ம மொட்டை மாடியிலே வந்து அழகாக வந்து நம்ம பூஜைகளை முடிச்சிடலாம். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குற மாதிரி எப்போதும் போல் கொடுத்துடலாம். நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தறிவு ஜீவன்கள்லாம் வரும் இல்லையா? அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வெளியில் போய் அன்னதானம்லாம் கொடுக்க முடியாது, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அதுக்கான வசதியும் எங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் அரிசியை எடுத்து கொண்டு போய் குருவிகளுக்கு அங்கங்கே கொண்டு போய் வைங்க. அதுவுமே ரொம்ப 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 புண்ணியம். அதே போல் கொஞ்சம் அரிசி அப்படியே லைட்டாக அரைச்சிட்டு அப்படியே அங்கங்கே போட்டு வைங்க. அந்த எறும்புகள் வந்து எடுத்துகிட்டு போய் அது சாப்பிடும். நம்ம வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு துண்டு அரிசியை அது வந்து ஆறு மாதம் வச்சு சாப்பிடுமாமா எறும்புகள். அந்த ஆறு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா அது நம்மளுக்கு அந்த புண்ணியம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அது நம்மளை வாழ்த்து சொல்லிகிட்டே இருக்குமாமா, இந்த என்னோடய வயிற்றுக்கு உணவு கொடுத்ததுக்கு நீ நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னா அந்த எறும்பு வந்து அந்த ஆறு மாத காலமும் அதோட புத்தில் கொண்டு போய் அந்த அரிசிகளை வச்சுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எறும்பு புத்தை நீங்கள் எங்கேயாவது இடிச்சிங்க அப்படின்னா வெள்ளை வெள்ளையாக பொடி பொடியாக இருக்கும். அது எல்லாமே வந்து அரிசியை சேமித்து வச்சுக்குமாமா. அப்போது அந்த ஆறு ஒரு நாள் போடக்கூடிய அந்த அரிசிக்கே நம்மளுக்கு ஆறு மாதம் வந்து அதோட அனுகிரகம் அதோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும் போது தினமுமே நம்ம அரிசி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வருடம் முழுவதும் நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கும் சேர்த்து, நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சேர்த்து, நம்மளுடைய குலங்களுக்கும் சேர்த்து அதோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். கண்ணுக்கு தெரிந்த கடவுள் அப்படின்னா இந்த எறும்பு, குருவி, காக்கா இதுக தான். நம்முடைய முன்னோர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, காகம், அது அதுவும் தான் நம்மளுடைய முன்னோர்கள்னு சொல்லுவாங்க. அதனால இது மாதிரி நம்ம செய்கிறது நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளோட பாவங்கள்லேருந்து நம்மளை வந்து விடுவிக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்ய செஞ்சிருந்தக்கூடிய பாவங்கள்ல இருந்தும் சரி, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பாவத்தை நீக்கி நம்மளுக்கு வந்து புண்ணியத்தை வந்து அது கொடுத்துட்டே இருக்கும். நம்மளுக்கு எங்கேயாவது நடக்கக்கூடிய ஆபத்துகளையும் அது வந்து தலை கொண்டு நம்மளுக்கு காக்கும். அதனால வந்து அதனால தான் நான் எப்போதுமே நம்மளுடைய வீடியோஸில் வந்து காக்கா குருவிகளுக்கு அரிசி வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நான் வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னா என்ன மாதிரியே சில பேர் நிறைய பேர் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான். அந்த உயிர்களும் இந்த உலகத்தில் வாழணும். நமக்கப்புறம் நம்மளுடைய குழந்தைகள் தலைமுறைக்கு அப்புறமும் அந்த உயிர்கள் இந்த உலகத்தில் வாழணும். எல்லா உயிர்களும் வாழ்கிறக்காக வந்தது தான். நாம் மட்டுமே வாழ்ந்துட்டு போகிறக்காக இந்த பூமியை படைக்கலை. அதனால எல்லா உயிர்களையும் நாமளும் வாழ வைப்போம். எல்லா உயிர்களையும் நம்ம எப்போதுமே சந்தோஷமாகவும் வச்சுக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு இதுதான் அன்னதானம்ங்கிறது. இந்த அன்னதானம்ங்கிறது ஆயிரம் பேருக்கு நம்ம வந்து சாப்பாடெலாம் செஞ்சு விதவிதமாக வந்து காய்கறிகள் குழம்புகள்லாம் செஞ்சு போட்டால் தான் அன்னதானம் கிடையாது. இதுவும் ஒரு அன்னதானம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தினமுமே அன்னதானம் கொடுப்பது நம்மளுக்கு புண்ணியத்தை அது கொடுத்துட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் அது நல்லதை கொண்டாந்து சேர்த்துட்டே இருக்கும். அதனால தான் நான் வந்து சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் வந்து அரிசி காக்கா குருவி எறும்புகளுக்கு வைங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இந்த பூஜைகளை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து செய்யுங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். நல்லா வந்து செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க நல்லா விதவிதமாக சமைச்சிக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு எல்லாம் காரமெல்லாம் வாங்கி வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு அப்படியே கற்பூர ஆரத்தி எடுத்துட்டு அதை கொண்டு போய் அப்படியே மேலே காக்காக்கு வைங்க. இப்போல்லாம் காகம் வந்து சாப்பாடெல்லாம் எடுக்கிறதில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் யார் நம்மளை விட்டு போயிட்டாங்களோ அவங்களோட பேரை சொல்லி அவங்களுக்காக ஒவ்வொரு உருண்டை சாப்பாடு நாளைக்கு வைங்க. இத்தனை நாள் amavasaiக்கு நம்ம செஞ்சுருந்தாலும் இந்த ஒரு amavasai தானே அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். இந்த amavasai தான் அதீத சக்தி வாய்ந்த amavasai. இந்த நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவை கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த உலகத்துக்கு போய் சேரும். நம்மளை விட அடுத்த ஜென்ரேஷன் இதை தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.